எங்கள் மருத நிலமே, நாளுக்கு நாள் தேய்ந்து வரும் தாயின் உடலே. ஆற்று வெள்ளமே, தேச ரத்த நலமே, மணல் அள்ளி அள்ளி போவதனால் ரத்த சொகையே. சேற்றின் வயலே, நெல் நாற்றின் அசைவே, மூணு போகம் என்பதெல்லாம் கானல் மலையே, மூணு போகம் என்பதெல்லாம் கானல் மலையே. அன்னை வயலே, எங்கள் மருத நிலமே, நாளுக்கு நாள் தேய்ந்து வரும் தாயின் உடலே. தட்டினால் தங்கம், வெட்டினால் வைரம், அள்ளினால் தாது மணல், ஆட அத்தனை இருந்தும் அன்னையின் தேசத்தில் நித்தமும் சோகமயம். தட்டினால் தங்கம், வெட்டினால் வைரம், அள்ளினால் தாது மணல், ஆட அத்தனை இருந்தும் அன்னையின் தேசத்தில் நித்தமும் சோகமயம். பிள்ளைகள் கண்முன்னே தாயின் கருவறை சூறையாடல் படுமோ? பிள்ளைகள் கண்முன்னே தாயின் கருவறை சூறையாடல் படுமோ? நம் தேச கருவூலம் காடு மலைகளும் நாசம் செய்யப்படுமோ? நம் தேச கருவூலம் காடு மலைகளும் நாசம் செய்யப்படுமோ? அன்னை வயலே, எங்கள் மருத நிலமே, நாளுக்கு நாள் தேய்ந்து வரும் தாயின் உடலே. தெற்கே கூடங்குளம், வடதிசை கல்பாக்கம், கடலோர அண்மைல் தாக்கும். மேற்கே கையில் கூழை, நடுவினில் மீத்தேன், இதுதானா செந்தமிழ் தேசம்? தெற்கே கூடங்குளம், வடதிசை கல்பாக்கம், கடலோர அனல் மின் தாக்கும். மேற்கே கையில் கூழை, நடுவினில் மீத்தேன், இதுதானா செந்தமிழ் தேசம்? கதிர் விளைகிற வயல்வெளி எங்கும் கட்டிடம் நட்டு விட்டான். கதிர் விளைகிற வயல்வெளி எங்கும் கட்டிடம் நட்டு விட்டான். இனி கட்டாய பஞ்சத்தை எட்டாத விலைகளை திட்டமிட்டே திணிப்பான். இனி கட்டாய பஞ்சத்தை எட்டாத விலைகளை திட்டமிட்டே திணிப்பான். அன்னை வயலே, எங்கள் மருத நிலமே, நாளுக்கு நாள் தேய்ந்து வரும் தாயின் உடலே. உலகம் உயிர் வாழ உற்பத்தி மேம்பட விவசாயி அவசியமே. அட விவசாயம் இல்லாமல் சுவாசமே இல்லை, உணர வேணும் உடனே. உலகம் உயிர் வாழ உற்பத்தி மேம்பட விவசாயி அவசியமே. அட விவசாயம் இல்லாமல் சுவாசமே இல்லை, உணர வேணும் உடனே.
உலகம் உலகம் கடலை பொறி கூட தின்று பசியார வயல்கள் வேணுமே. கடலை பொறி கூட தின்று பசி வார வயல்வெளிகள் வேணுமே. இன்னும் கனி பொறிகளை தின்று வளர்ந்திட கண்டுபிடிக்கலையே. இன்னும் கனி பொறிகளை தின்று வளர்ந்திட கண்டுபிடிக்கலையே. அன்னை வயலே எங்கள் மருத நிலமே, நாளுக்கு நாள் தேய்ந்து வரும் தாயின் உடலே. ஊருக்கு சோறிடும் விவசாயிக்கு இந்த நாடு கடன் பட்டதே. ஆனால் விவசாயி கழுத்தினில் கடன் என்னும் கயிறு சுருக்கென தொங்குதே. ஊருக்கு சோறிடும் விவசாயிக்கு இந்த நாடு கடன் பட்டதே. விவசாயி கழுத்தினில் சுருக்கென்னும் கயிறு கடன் என தொங்குதே. விவசாயி தற்கொலை அல்ல படுகொலை ஆட்சியாளர் சதியே. விவசாயி தற்கொலை அல்ல படுகொலை ஆட்சியாளர் சதியே. இந்த தேச அவமானம் கண்டு சகிக்க நம் கற்சிலைகள் அல்லவே. இந்த தேச அவமானம் கண்டு சகிக்க நம் கற்சிலைகள் அல்லவே. அன்னை வயலே எங்கள் மருத நிலமே, நாளுக்கு நாள் தேய்ந்து வரும் தாயின் உடலே. ஆற்று வெள்ளமே தேச ரத்த நாளமே, மணல் அள்ளி அள்ளி போவதனால் ரத்த சொகையே. நன்றி.